உம்மி, இன்று நீங்கள் எங்களுக்கு ஒரு புதிய திருக்குரான் நிகழ்வு பற்றி சொல்ல வேண்டும். மாஷா அல்லாஹ். என் செல்ல கண்மணிகளே, நீங்களிருவரும் நல்ல கதைகளைக் கேட்கும் ஆவலுடன் இருக்கிறீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையைத் தருவானாக. சரி, இன்று நாம் சூரா அல்-கஹ்ஃபில் பதினெட்டாவது அத்தியாயம் உள்ள ஒரு முக்கியமான நீதி வரலாற்று நிகழ்வை பார்ப்போம். என் அன்பு குழந்தைகளா, கேளுங்கள். அல்லாஹு தாலா ஒரு பெரிய படிப்பினையை சூரா அல்-கஹ்ஃபில் சொல்கிறான். அந்த காலத்தில் இரண்டு மனிதர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவன் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அல்லாஹ் அவனுக்கு என்ன கொடுத்தான் தெரியுமா?
واضرب لهم مثلا رجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا.
மேலும் அவர்களுக்கு நீங்கள் இரண்டு மனிதர்களைப் பற்றிய ஓர் உதாரணத்தைக் கூறுங்கள். அவ்விருவரில் ஒருவனுக்கு திராட்சைத் தோட்டங்களை உடைய இரண்டு சோலைகளை ஜன்னத்தை நாம் கொடுத்திருந்தோம். மேலும் அவற்றை நாம் பேரித்த மரங்களால் சூழ்ந்திருந்தோம். அவ்விரண்டுக்கும் மத்தியில் விளைச்சலுக்கான பயிர்களையும் அமைத்திருந்தோம். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்திரண்டு.
كلتا الجنتين أتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا.
அந்த இரண்டு தோட்டங்களும் அவற்றின் கனியை விளைச்சலை தந்து கொண்டிருந்தன. அதில் எதைக் கொண்டும் அவை குறைக்கவில்லை, எதிலும் தவறிழைக்கவில்லை. மேலும் நாம் அவ்விரண்டுக்குமிடையில் ஓர் ஆற்றையும் ஓடச் செய்திருந்தோம். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தி மூன்று.
அவனுக்கு செல்வம், பிள்ளைகள் என்று எல்லாம் நிறைய இருந்ததால் அவனுக்குள் ஒரு பெரிய கர்வம் வந்துவிட்டது. ஒரு நாள் தன் ஏழை நண்பனுடன் பேசும்போது,
وكان لام فتح هاء ثمر فقال لصاحاء كسر باء كسر هاء وهو ياء ضم حاء فتح ألف واو كسر راء ضم هاء أنا أكثر منك مالا وأعز نفرا.
மேலும் அவனுக்கு பழங்களும் செல்வமும் இருந்தன. ஆகவே அவன் தன் தோழனுடன் பேசிக் கொண்டிருந்தபோது அவனிடம் ஆணவத்துடன், நான் உன்னைவிட அதிகச் செல்வமுடையவன், மேலும் ஆள் பலத்திலும் குழந்தைகள் மற்றும் துணைகளின் எண்ணிக்கையிலும் நான் உன்னைவிட மேலானவன் என்று கூறினான். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தி நான்கு.
அவன் தன் தோட்டத்தைப் பார்க்கும்போது கூட அல்லாவை நினைக்கவில்லை. இந்தச் செல்வம் எல்லாம் எனக்கு மட்டும்தான், இது ஒருபோதும் அழியாது என்று அகம்பாவம் கொண்டான்.
ودخل جيم فتحة نون فتحة شدة تاء فتحة هاء وهو ظالم لام كسر شد نون فتحة فاء سكون سين كسر هاء قال ما ظن أن تبيد هذا الكسر هاء أبدا.
அவன் தன் தோட்டத்தினுள் நுழைந்தபோது தனக்குத்தானே அநீதி இழைத்தவனாக இருந்தான். அங்கு கண்ட செழிப்பைக் கண்டு, இது ஒருபோதும் அழிந்து போகாது என்று நான் எண்ணுகிறேன் என்று கர்வம் கொண்டு கூறினான். திருக்குரான் அத்தியாயம் அல்-கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தைந்து.
وما ظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لاجدن خيرا منها منقلبا.
மேலும் மறுமை நாள் உலக அழிவு ஏற்படும் என்றும் நான் நினைக்கவில்லை. மேலும் நான் என்னுடைய இரட்சகனிடம் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டாலும் இதனைவிட சிறந்ததொரு இடத்தை மீண்டும் பெறுவேன் என்றும் ஆணவத்துடன் கூறினான். திருக்குரான் அத்தியாயம் அல்-கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தாறு.
இந்த வசனங்கள் செல்வந்தனின் ஆழ்ந்த இறைமறுப்பையும் உலக இன்பத்தின் மீதான கர்வத்தையும் தெளிவாக விளக்குகின்றன. மறுமை வராது என்று சொன்னாரா? அது தப்புதானே உம்மி? ஆம் கண்ணே. அப்போது அந்த ஏழை நண்பன் அவனைப் பார்த்து மிகவும் கவலைப்பட்டு அவனுக்கு நல்ல புத்திமதி சொன்னான்.
قال لام فتحة هاء صاح كسر باء ضم هاء وهو ياء ضم حاء فتحة ألف واو كسر راء ضم هاء أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سين فتحة واو شد كاف فتحة رجلا.
அதற்கு அவனுடைய தோழன் அவனுடன் பேசிக்கொண்டே அவனிடம், மண்ணிலிருந்து உன்னை படைத்து, பின்னர் உன்னை ஒரு விந்து துளியிலிருந்து உருவாக்கி, பின்னர் உன்னை சரியாக ஒரு மனிதனாக ஆக்கியவனை நீ நிராகரிக்கிறாயா என்று கேட்டான். திருக்குரான் அத்தியாயம் அல்-கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தேழு.
அந்த ஏழை நண்பன் தன் உறுதியான ஈமானே நம்பிக்கையே அவனிடம் இப்படி சொன்னான்.
لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا.
ஆனால் நானோ அவனை அல்லாஹ், அவன் என் இரட்சகன், இறைவன் என்று உறுதியாக நம்புகிறேன். மேலும் என்னுடைய இரட்சகனுக்கு நான் எவரையும் இணை வைக்க மாட்டேன். திருக்குரான் அத்தியாயம் அல்-கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தெட்டு.
மேலும் அந்தச் செல்வந்தன் தோட்டத்தைக் கண்டவுடன்,
ولولا دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا.
மேலும் நீர் உமது தோட்டத்தினுள் நுழைந்தபோது மாஷா அல்லாஹ் லா குவ்வத்த இல்லா பில்லா, அல்லாஹ் நாடியதே நடந்தது, அல்லாவின் துணையின்றி எந்த சக்தியும் இல்லை என்று ஏன் நீர் கூறியிருக்கவில்லை? நீர் என்னை உன்னைவிடச் செல்வத்திலும் பிள்ளைகளிலும் குறைந்தவனாகப் பார்த்தாலும் இந்த உண்மையை நீர் உணர்ந்திருக்க வேண்டும். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் முப்பத்தொன்பது.
கடைசியாக, உனக்கு இவ்வளவு செழிப்பு இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் இந்தச் செழிப்பான தோட்டம் ஒரே நாளில் அழிக்கப்பட்டு வெறும் வழுக்கையான மண்ணாக மாறவும் கூடும் என்றும் எச்சரித்தான்.
فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا.
மேலும் உம் தோட்டத்தை விடச் சிறந்ததை என்னுடைய இரட்சகன் எனக்குத் தரக்கூடும். உம்முடைய அதன் மீது வானத்திலிருந்து ஒரு வேதனையை அனுப்பவும் கூடும். அதன் காரணமாக உமது தோட்டம் வழுவழுப்பான வெறும் மண்ணாக ஆகிவிடக்கூடும். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் நாற்பது.
أو يصبح ماؤها غورا فلن تستطيع لام فتحها طلبا.
அல்லது அதன் நீர் பூமிக்குள் சென்று வற்றிப் போய்விடக்கூடும். அதன் பின் நீர் அதனை ஒருபோதும் தேடிக் கண்டு பிடிக்க இயலாது. திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் நாற்பத்தொன்று.
அது உண்மையிலேயே நடந்ததா உம்மி? ஆமாம் என் கண்மணிகளே. ஏழை நண்பனின் எச்சரிக்கை உண்மை ஆனது. அந்தச் செல்வந்தனின் விளைச்சல்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்துவிட்டான். அவன் தோட்டத்தைப் பார்க்க வந்தான். எல்லா திராட்சைக் கொடிகளும் பேரீத்த மரங்களும் எரிந்து கருகி கூரைகள் தரையில் விழுந்ததைக் கண்ட அவன் கைகளைத் தேய்த்து வருந்தினான். தன் தலையில் எடுத்துக் கொண்டு அழுதான். அப்போதுதான் அவனுக்கு புத்தியே வந்தது. அவன் வருத்தத்துடன், அந்தோ, நான் என்னுடைய இரட்சகனுக்கு எவரையும் இணை வைக்காதிருக்கலாமே என்று கதறி அழுதான்.
واو حيط باء كسر ثاء فتح ميم فتح راء كسر هاء فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يليتني لم أشرك بربي أحدا.
அவனுடைய விளைச்சல்கள் பலன்கள் அனைத்தையும் சூழ்ந்து கொள்ளப்பட்டன, அழிக்கப்பட்டன. எனவே அவன் அதில் செலவு செய்ததற்காக தன் இரு கைகளையும் தேய்த்து வருந்தலானான். அதுவோ அதன் பந்தல்களின் மீது விழுந்து பாழாய்க் கிடந்தது. அவன் வருத்தத்துடன், அந்தோ, நான் என்னுடைய இரட்சகனுக்கு எவரையும் இணை வைக்காதிருக்கலாமே என்று கூறினான். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் நாற்பத்திரண்டு.
ولم تكن لام فتح شد هاء فئة ياء فتح شد نون سكون صاد ضم راء ضم واو سكون نون فتح هاء من دون الله وما كان منتصرا.
மேலும் அல்லாவை அல்லாமல் அவனுக்கு உதவக்கூடிய எந்தக் கூட்டத்தாரும் அவனுக்கு இருக்கவில்லை. அந்த அழிவிலிருந்து அவனும் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியவில்லை. திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் நாற்பத்தி மூன்று.
هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا.
அங்கே உண்மையான அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. அவன் நற்கூலியில் சிறந்தவனாகவும் காரியங்களின் நல்ல முடிவை தருபவனாகவும் இருக்கிறான். திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் நாற்பத்தி நான்கு.
இதுதான் என் செல்லங்களே, நமக்கு அல்லாஹ் சொல்லும் பெரிய பாடம். செல்வம் என்பது நிலையற்றது. கர்வம், நன்றியின்மை எல்லாம் ஆபத்தானது. உண்மையான வெற்றி என்ன தெரியுமா? ஆம், ஈமான், நம்பிக்கையும் மற்றும் பணிவுமே உண்மையான வெற்றி. அல்லாஹ் தான் எல்லாவற்றுக்கும் அதிகாரம் உடையவன்.